ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது ராமானுஜ நூற்றந்தாதியின் அறுபத்தி எட்டாவது பாசுரத்தை பார்ப்போம். பாசுரம் எப்படி இருக்கு? ஆர் எனக்கு இன்று நிகர் சொல்லில் மாயன் அன்று ஐவர் தெய்வத்தேரினில் செப்பிய கீதையின் செம்மை பொருள் தெரிய பாரினிற் சொன்ன இராமானுசனை பணியும் நல்லோர் சீரினில் சென்று பணிந்தது என்னாவையும் சிந்தையுமே. ஆர் எனக்கு இன்று நிகர் சொல்லில் மாயன் அன்று ஐவர் தெய்வத்தேரினில் செப்பிய கீதையின் செம்மை பொருள் தெரிய பாரினிற் சொன்ன இராமானுசனை பணியும் நல்லோர் சீரினில் சென்று பணிந்தது என்னாவியும் சிந்தையுமே. அர்த்தம் பண்ணுகிற போது மாயன் மாயனான கண்ணபிரான் அன்று மகாபாரத யுத்தத்தின் போது ஐவர் தெய்வத்தேரினில் செப்பிய கீதையின், ஐவர் தெய்வத்தேரின் அர்ஜுனனுடைய தேரில் நின்று சொன்ன அந்த பகவத்கீதையினுடைய செம்மை பொருள், செம்மையா அதனுடைய உண்மை பொருள் என்ன, உண்மையான பொருள் என்ன, அதனுடைய கருத்து என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ற எல்லாம் தெரிய உலகத்தில் உள்ளவர்களெல்லாம் புரிந்து கொள்ளும்படியாக பாரி சொன்ன இந்த உலகில் சொன்ன ராமானுசரை எம்பெருமானாரை பணியும் நல்லோர், எம்பெருமானாருக்கு ஆட்சியும் அந்த நல்லோர்களுடைய சீரினில் சென்று அவருடைய மேன்மையில் சென்று அவருடைய புகழினில் சென்று பணிந்தது, அதற்கு அடிபணிந்தது என் ஆவியும் சிந்தையுமே. என்னுடைய ஆத்மாவும் என்னுடைய சிந்தையும் என்னுடைய மனசும் அந்த ராமானுசரை பணியும் நல்லோருடைய சீர்நீரில் சென்று பணிந்தது. இதுதான் அர்த்தம். அந்த ராமானுஜர் பகவத்கீதைக்கு உலகத்தில் உள்ளவர்கள் புரிந்து கொள்ளும்படியாக பொருள் பொருள் செய்தார். இப்ப சொல்றார், ஆர் எனக்கின்று நிகர் சொல்லில், சொல்லில் சொல்லப்போனால் ஆர் எனக்கு இன்று நிகர், எனக்கு ஒப்பானவர் யார் அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். அவ்வளோதான். பாசுரம் படித்தா புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆர் எனக்கு இன்று நிகர் சொல்லில் மாயன் அன்று ஐவர் தெய்வத்தேரினில் செப்பிய கீதையின் செம்மை பொருள் தெரிய பாரினில் சொன்ன இராமானுசனை பணியும் நல்லோர் சீரினில் சென்று பணிந்தது என்னாவியும் சிந்தையுமே. என்னுடைய ஆத்மாவும் என்னுடைய மனசும் அவர்களுடைய மேன்மையில் சென்று பணிந்தது. அர்த்தமாக நினைக்கிறேன். முடிச்சுடுறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.